ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர நானும் துர்க்கை அம்மனும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம். என் பிள்ளைக்காக நல்ல செய்தி தருவதற்கு அருமையான வெள்ளியில் அற்புதமான நாளில் வந்துவிட்டோம். அழைப்பாயா? எங்களை வரவேற்பாயா? காக்க வைக்காதே தங்கமே. ஏன்னா கால் ரொம்ப கடுக்குது தங்கமே. வந்து பெற்றுக்கொள். அதிர்ஷ்டம் அழைத்ததால் தான் இன்று எதிர்பார்க்காதவாறு உன் துர்க்கையம்மனோடு உன் பெண் தெய்வத்தோடு வந்துவிட்டேன். இன்று துர்க்கையம்மனை எதிர்பார்க்கவில்லை தானே? அதுபோல் இன்று எதிர்பார்க்காதவாறு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது உனக்கு. சொல்வதை கேள். நல்ல நாள் உன்னை தேடி வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடங்கல்கள் தடைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணையாக நாங்கள் இருக்கப் போகிறோம். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கும் துர்க்கை அம்மனின் சத்திய வாக்கும் இது. செல்வமே, பிறப்பில் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் நீயாக சம்பாதித்த உறவுகள் என்ன பொக்கிசம். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. முடிந்தது என்று நீ நினைக்கும் நேரத்தில் கூட நாங்கள் உனக்கு அற்புதத்தை தருவோம். சந்தோஷமாக இரு. யாரேனும் உனக்கு தீங்கு விளைவித்தால் பழிக்கு பழி வாங்கக்கூடாது, வேண்டாம். அந்த எண்ணம் எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டாம். அப்புறம் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? பொறுமையாக இரு, கோபப்படாதே. அதற்கு மாறாக உன்னால் முடிந்ததை நல்லதாக செய். நல்லதுதான் நாங்கள் சொல்லித் தருவோம். நாங்கள் சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள்தான். உன் கடமையை மட்டும் செய், அதுவும் விருப்பத்தோடு செய். ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக நல்ல நாளாக உனக்கு அமைந்துவிடும். இனி அடிக்கடி நானும் துர்க்கை அம்மனும் உனக்கு ஆசீர்வாதம் வழங்குவதற்கு வந்து கொண்டே இருப்போம். இந்த பேறு அனைவருக்கும் கிடைத்து விடாது. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறக்காதே. உன் கடினமான நேரத்தில் உனக்கு உதவ மட்டுமே அவர்கள் கடவுளால் அனுப்பப்படுகிறார்கள், எங்களால் அனுப்பப்படுகிறார்கள்.
அவர்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீங்கள் இருக்கணும். யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலையுடனும் வேதனையிலும் இருக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கவலை, கஷ்டம், மனவேதனையை நிச்சயம் நாங்கள் போக்கப் போகிறோம். நம்பிக்கையோடு இரு. விரைவில் மங்கள செய்தி உன் வீடு தேடி கொண்டு வரப்போகிறோம். எதற்காகவும் வருந்தக்கூடாது. இந்த நேரத்தில் சொல்வதை கேள். நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஏற்படும் அவமானங்களை நினைத்து வருந்தக்கூடாது, கலங்கக்கூடாது. அதை நானும் துர்க்கை அம்மனும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நீ நீயாக மட்டும் இரு. யாரும் உன் மனதை சம்மட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நாங்கள் தாங்கிக் கொள்வோம். என் செல்வங்களே, கண்மணிகளே, எங்கள் ஆலயத்திற்கு வாருங்கள். உங்களை வழிமேல் விழி வைத்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தெளிந்த மனதோடு இருந்துவிடு. ஏன் குழம்புகிறாய்? எதை நினைத்தும் குழப்பம் அடையக்கூடாது. ஏன் தடுமாறவும் செய்கிறாய்? தடுமாற்றம் வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். என்ன நிலைமை வந்து விடுமோ, என்ன நிலையை அடையப் போகிறோமோ என்ற கவலை உன்னை அரித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் உனக்கு இருக்கிறோமே, பின் ஏன் இதையே நினைத்து வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? செல்வமே, உனக்கு தெரியாதா துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும் என்று? உன் துன்பத்தை இந்த சாயி சொன்னவுடன் உன்னை தேடி வந்துவிட்டேன். நானும் வருகிறேன். என் பிள்ளைக்கு நன்மை செய்வதற்கு நானும் வருகிறேன். பிரச்சனையை தீர்ப்பதற்கு என் பிள்ளைக்கு நானும் வருகிறேன் என்று உன் சாயப்பாவோடு நானும் வந்து உள்ளேன். அருமையான வெள்ளி உனக்கு விடிவெள்ளி என்று நிச்சயமாக அனைத்தையும் நாங்கள் உங்களுக்கு சீர்திருத்தி விடுவோம். இன்று கம்பீரமாக உன் இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உட்கார்ந்திருக்கிறோம். நீ நினைப்பதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு. நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய், பொறுத்திருந்து பார். எங்களை நீ சரணாகதி அடைந்தால் நிச்சயம் உங்களை பாதுகாப்போம். நீ கடமையை மட்டும் செய், பலனை நாங்கள் தருகிறோம். இந்த நம்பிக்கை யாரிடம் உள்ளதோ அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியை பெறச் செய்வோம். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும், பெற்றுக்கொள். இது எங்களுடைய சத்திய வாக்கு. சந்தோஷம்தானே? சந்தோஷமாக இரு. கிடைக்குமா என நினைக்காதே, கிடைக்கும் என்று நம்பு.
நாங்களே உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கப் போகிறோம். நீ நிம்மதியோடு இருக்கப் போகிறாய். எது நடந்தாலும் அது எங்களால் நடக்கின்றது என்று நீ பொறுமையாக இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடிவரும். அதுவரை எங்கள் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பலன் உன்னிடம் வந்து சேர வைத்து விடுவோம். உன்னை யாராவது இழிவாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. வேண்டாம், வீண் வாதம் வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், விவாதம் வேண்டாம். மனதிலும் அதையே நினைத்து கொண்டு இருக்கிறாதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்காக பதில் கொடுத்து விடு. அதுவரை நீ பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. உனக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று இன்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். இன்று முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். இன்று மலர்ந்த காலை உன் மகிழ்ச்சிக்காகவே ஆரம்பமாக இருக்கட்டும். உனக்கான காலத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம். அதில் அருமையாக நீ செல்லப் போகிறாய். உன்னை கண்கலங்க விட மாட்டோம். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றப் போகிறோம். நீ கண்கலங்கினால் எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்து விடுவோம். கண்கலங்கக்கூடாது. நல்லது நடக்கும்போது கண்கலங்கக்கூடாது. யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் எங்களிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்பு. ஏன் உங்களுக்கு இந்த அழுகையும் கலக்கமும்? உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பின் தான் நிம்மதி பெரும் மூச்சு விடப் போகிறாய். பொறுத்திருந்து பார். இன்றைய நாள் இனிமையான நாளாக தந்ததற்கு சாயப்பாவுக்கும் துர்க்கையம்மனுக்கும் நன்றி சொல்கிறோம் என்று வணங்கப் போகிறாய். இது நடப்பது உறுதி. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.